அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். நேற்று நம்ம நேபாள் இந்தியாவோட எல்லை பகுதியில் குறிப்பாக பெரிய அளவுக்கான ஒரு பூகம்பம் பார்த்துருந்தோம். அதைத் தொடர்ந்து இன்று அமெரிக்காவில் கலிஃபோர்னியாவில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு காட்டுத்தீ. நம்ம எத்தனை பேர் நிலைமை என்னன்னு தெரியல, பெரிய அளவுக்கான நிலங்கள்லாம் வந்து பற்றி எரிந்திருக்கிறது. ஸோ அதை பற்றின தகவல், அது இல்லாமல் ட்ரம்ப்போட ஆசை, பேராசை, அது எல்லாத்தையும் சொல்லலாம். அவர் ஃபைனலாக ஒரு அனௌன்ஸ் மட்டுமே கொடுத்துட்டாங்க. நான் ராணுவத்தை பயன்படுத்த கூட தயங்க மாட்டேன்ற அளவுக்குலாம் ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் சம்பவம் பெருசாக இருக்கும் தான் போல் ட்ரம்ப் அவர்கள் பதவி ஏற்றதுக்கப்புறம். அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகளை பெரிய அளவுக்கு பேச போகிறோம். மறுபடியும் ரஷ்யா வந்து உக்ரைனுடைய படை வீரர்களை சுற்றி வளைச்சிட்டாங்க. கொஞ்சம் இரண்டு நாள் அட்வான்ஸாக இருந்தாங்க, இப்போ மறுபடியும் கொஞ்சம் சுற்றி வளைச்சிட்டாங்கன்னு சொல்லப்படுகிறது. நிறைய விஷயங்கள் பேசலாம், வாங்க வீடியோக்குள்ள போகலாமா? தயாரா? வீடியோக்குள்ள போகிற மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். நேற்று சீனாவுடைய எல்லை பகுதியில், குறிப்பாக திபெத், நம்ம இந்தியாவுடைய எல்லை பகுதியில் நடந்த பூகம்பம், அதை பற்றி கூட நம்ம பெரிய அளவுக்கு பேசியிருந்தோம். சப்போஸ் பெரிய அணை கட்டியிருந்தால் என்ன மாதிரியான சூழ்நிலை நிகழ்ந்திருக்கும்னு சொல்லிட்டு நிறைய கட்டிடங்கள் எல்லாமே வந்து தரைமட்டமாக இருக்கிறது. இதுவரை நூற்றி இருபது பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. நேற்று நான் ஆரம்ப கட்டத்தில் சொல்லும்போது முப்பத்தி மூணு முப்பத்தி நாலோ உங்ககிட்ட சொல்லியிருந்தேன், முப்பத்தி நாலு பேர் இறந்து போனதாக சொல்லியிருந்தேன். பட் இப்போ நூற்றி இருபது பேர் இறந்து போயிருக்காங்க. ஸோ இந்த வருடம் ஜனவரி ஆரம்பத்திலேருந்தே, மொதல் மாதத்துலேருந்தே இந்த மாதிரியான பேரழிவுகள் தொடர ஆரம்பிச்சதோ அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் போட்டிருந்தோம். சவுதி அரேபியாவில் ஒரு ஃப்ளட்டு, வெள்ளம் இன்னும் வடியவே இல்லை. யூகேல ஒரு ஃப்ளட்டு, நமீபியாவில் ஒரு ஃப்ளட்டு, இந்த மாதிரி இங்கெல்லாம் வெள்ள பாதிப்புகள் பெரிய அளவுக்கு இருக்குங்கன்ற கூட பேசியிருந்தோம் நம்ம. ஆக்சுவலாக அமெரிக்கா நம்ம பார்க்கும்போது அமெரிக்கா அப்போ வந்து ஒரு மிக்ஸ்டு ரியாக்ஷன் சொல்லலாம். என்ன மிக்ஸ்டு ரியாக்ஷன்னா, ஒரு பக்கம் கடுமையான குளிர், குளிரில் காலையில் கூட சொன்னாங்க ஆறு பேர் பக்கம் கடுமையான குளிரில் இறந்து போனதாக சொல்கிறாங்க. ஏன்னா நிறைய இடத்துல பவர் இல்லை, திடீர்னு பவர் ஷட்டவுன் ஆயிடுச்சு. அங்கெல்லாம் ஹீட்டர் வந்து ரொம்ப மஸ்ட்டு. அப்படி ஆகும்போது அங்கே செகண்டரி கேஸ் இல்லாதனால ஆறு பேர் ஏழு பேர் கொஞ்சம் கவலை கடன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதை கூட நம்ம ஒரு நாளைக்கு முன்பு நம்ம சொல்லியிருந்தோம். வரலாற்றிலே இல்லாத அளவுக்கான ஒரு குளிர், வரலாற்று இல்லைன்னு சொல்ல முடியாது, ஒரு பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி நிகழ்ந்தது. அதை விட கடுமையான ஒரு குளிர். நம்மளுக்கு வர்ற மாதிரி தான் நார்மலாக ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை பனிவாக பொழிய போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம் இல்லையா? அது ஒரு பக்கம். இந்த பக்கம் பார்த்தோன்னா வரைபடத்தில் பார்க்குறீங்களே, பாலிசேட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, குறிப்பாக கலிஃபோர்னியா பக்கத்தில். இந்த கலிஃபோர்னியா மாகாணம் பக்கத்தில் என்னாச்சுன்னா திடீர்னு ஒரு காட்டு தீங்க.
திடீர்னு காட்டுத்தீ ஏற்பட்டதுனால என்னாச்சுன்னா, அது எப்படி நடந்ததோ நிகழ்ந்ததுன்னு அவங்களுக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அதை பற்றின விசாரணை உத்தரவிடுறேன்னு சொல்லியிருக்காங்க. வீடியோ பதிவுலாம் பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப மோசமாக இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து வெளியேற முடியாமல் தடுமாறுறாங்க. திடீர்னு ஒரே சமயத்தில் எல்லாருமே கார் எடுத்து கிளம்புனதுனால காருமே அடுத்தடுத்து ஆக்சிடென்ட் ஆகிட்டு கடைசியில் அவங்க நடந்து வரக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருந்தது. ஒரு பெரிய மருத்துவமனை வந்து சுற்றியும் பிடிச்சதுனால மருத்துவமனையில் இருக்கக்கூடிய பேஷண்ட் வந்து அவசர அவசரமாக வெளியேற்றினாங்க. இந்த தீப்பிடிச்ச பகுதியில் தான் கமலா ஹாரிஸ் அவர்களுடைய வில்லா இருக்குது. மிகப்பெரிய ஒரு வில்லா இருக்குன்னாங்க. அது கூட ஆல்மோஸ்ட் தீ சுற்றி வளைஞ்சிருச்சுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இன்ன வரைக்கும் வந்து முப்பதாயிரம் ரெசிடென்ட்ஸுக்கு மேலே சுற்றி ஆல்மோஸ்ட் வந்து எரிந்திருக்கிறது வாய்ப்பு இருக்குது. பெரிய அளவுக்கான ஒரு காட்டு தீ, இருநூற்றி ஐம்பதுக்கு மேலே ஃபயர் ஃபைட்டர்ஸ் வந்து தீயை அணைப்பதற்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கன்னு இருக்காங்க. இது வந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் பக்கத்தில், லாஸ் ஏஞ்சல்ஸில் இருக்கக்கூடிய ஃபயர் டிபார்ட்மெண்ட் வந்து இது முழு வீச்சில் ஈடுபட்டிருக்காங்க. இப்போ என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த வரைபடத்தில் இங்கே கீழே இருக்கிறத பா காட்டுறேன் நான் உங்ககிட்ட, பேலசேட்ஸ் ஃபயர்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே பாருங்கள், ஈத்தான் ஃபயர்னு சொல்லிட்டு அங்கே மறுபடியும் அங்கே ஒரு காட்டு தீ ஏற்பட்டுட்டு இருக்கு. அது இல்லாமல் இந்த வெஜிடேரியன் ஃபயர்னு சொல்லிட்டு அந்த இடத்துலையும் ஒன்று ரொம்ப பெரிய அளவுக்கு பரவலாக காட்டுத்தீ வந்து பரவ ஆரம்பிச்சிருச்சு. இந்த காட்டுத்தீ வந்து ஒரு பகுதி சின்ன பகுதியாக இருந்தது, அடுத்தடுத்து இப்போ வந்து ஃபுல்லாக பரவுனதுனால அவசர நிலை பிரகடனப்படுத்துகிற மாதிரியான ஒரு சூழ்நிலை. மருத்துவமனைகள் மீதி எல்லாம் அங்கே நிறைய ஹோட்டல்ஸ்லாம் நிறையா இருந்திருக்கு போல், நிறைய ஹோட்டல்ஸ்லாம் எரியுறது, நிறைய பதிவுகள் தொடர்ந்து வந்த வண்ணம் தாங்க இருக்குது. ஸோ இதுக்கான முழு விசாரணை உத்தரவிட போகிறோம். எதனால் காற்று தீ பற்றிச்சு, வேறு யாராவது இன்டர்ஃபை பண்ணியிருக்காங்களா? வழக்கம் போல் ஒன்று ஈரான்னு சொல்லுவாங்க இவங்க. அமெரிக்காவில் இந்த மாதிரி நிகழ்வு நடந்தது அப்படின்னா முதல்ல ஈரான் தான் சொல்லுவாங்க. இப்போ இன்னும் அதை பற்றி எதுவும் சொல்ல ஆரம்பிக்கல. இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அடிஷ்னல் எதுவுமே விசாரணை பண்ணாமல் மொத்தமாக வந்த அகதிகள் வந்து ஏதோ பற்ற வச்சுட்டுப்பாங்களா அப்படின்ற மாதிரி வந்து ஒரு குண்டை போட்டு வச்சுருக்காங்க. இப்போதைக்கு என்ன மாதிரியான ரிசல்ட் வரப்போகுதுன்னு தெரியல. ஸோ ஒரு பக்கம் கடுமையான வெப்பம், மற்றொரு பக்கம் கடுமையான ஒரு குளிர். பாருங்கள், ஒரு மாகாணத்துக்குள்ளாரே, ஒரு அமெரிக்காவுக்குள்ளாரே என்ன மாதிரியான ஒரு மிக்ஸ்டு ரியாக்ஷன். அடுத்து பிப்ரவரி தாண்டிச்சுன்னு வச்சோங்களேன், அங்கே ஒரு வேக்கம் மாதிரி கிரியேட் ஆகும். வேக்கம்னா ஒரு வெற்றிடம் மாதிரி கிரியேட் ஆகும். அதுக்கப்புறம் சூறாவளி புயல்கள் வந்து அடிக்கும். இந்த சூறாவளி புயல் வந்ததுன்னா நம்ம ஊரில் வரக்கூடிய சூறாவளி புயல் மாதிரிலாம் இருக்காது. அங்கே அப்படியே டிராக்டரே பறந்து போகிற அளவுக்குலாம் இருக்கும். போன வருஷம் இல்லை, அதுக்கு முன்னாடி வருஷம் வந்து பெரிய அளவுக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தியது. இப்போ கண்டிப்பாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன் வரும் அப்படின்னா, ஒரு பக்கம் நெருப்பு, ஏன்னா ஒவ்வொரு ரியாக்ஷனுக்கும் ஆப்போசிட் ரியாக்ஷன் கண்டிப்பாக இருக்கும். அதுதான் நியூட்டனுடைய லாபமே கூட. ஒரு பக்கம் காற்று எரியுது, இன்னொரு பக்கம் கடுமையான குளிர், இது ரெண்டும் ஒரு ப்ரெஷர் வேக்கம் கிரியேட் ஆச்சுன்னா அந்த சென்டர் பகுதியில் என்ன ஆகும்னா ஒரு கடுமையான சூறாவளி ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்புகள், ஆல்மோஸ்ட் நம்ம எயிட்டி பர்சன்ட் கூட எதிர்பார்க்கலாம். இந்த பிப்ரவரி காலகட்டங்களில் மிகப்பெரிய அளவுக்கான தாக்கத்தை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. அமெரிக்காவை ஆட்டி படைத்தது. ஏன்னா இந்த மாதிரியான சூறாவளி வந்து ஒரு வருஷத்துக்கு முன்பு இருபதுலேருந்து இருபத்தஞ்சுக்கு மேலே ஏற்பட்டுச்சு. மீண்டும் அந்த மாதிரியான சூழ்நிலை, ஏன்னா இந்த மாதிரி மிக்சடு ரியாக்ஷன் அவ்வளோ சீக்கிரம் வராது. ஸோ இந்த தடவை வந்ததுனால கொஞ்சம் கேள்விக்குறி. அப்படியே நம்ம கொண்டு கடந்து இந்த பக்கம் வந்தோம் அப்படின்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்களை பார்த்தரலாம். ட்ரம்ப் அவர்களோட ஆசை, பேராசை, அதை எப்போ நம்மளை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். மேக் அமெரிக்கா கிரேட் எகைன்னு சொல்லிட்டு நான் கண்டிப்பாக கனடாவை ஐம்பத்தி ஒன்றாவது மாகாணமாக இணைத்தே தீருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஹோ கனடா அப்படின்னு போட்டார். அந்த ஹோ கனடா அப்படின்னு போடுறது மட்டும் இல்லாமல் ஹோ கிரீன்லாந்து அப்படின்னு அந்த பக்கமும் வந்து போட்டாங்க. சரி, இரண்டு சம்பவம் தான் அப்படின்னா இன்னொன்று வந்து இதுக்கப்புறம் கல்ஃப் ஆஃப் மெக்சிகோ கிடையாது, கீழே கல்ஃப் ஆஃப் அமெரிக்கான்னு தான் சொல்ல போகிறேன்னு இருக்காங்க. சரி, இது மூன்று சம்பவம் தான் அப்படின்னா நான்காவது சம்பவம் பனாமா கால்வா இருக்கு இல்லையா, அதை வந்து முழுமையாக எங்கள் வசம் கொண்டு வந்துடுவோம்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீங்கள் ஏதாவது இராணுவத்தை அனுப்பி ஏதாவது பண்ணுவீங்களான்னா இப்போதைய நிலைமைக்கு இராணுவத்தை அனுப்பி கைப்பற்றணும்லாம் கிடையாது. எல்லா நாளும் பொருளாதார தடை போட்டால் ஓடி வந்துடுறாங்க, அப்புறம் என்ன அப்படின்ற மாதிரி தான் அவர் பேசினார். அப்படி தான் இருந்தது. பொருளாதார தடை போட்டு ஒரு ப்ரெஷர் கொடுத்தாவே வந்து ஆட்டோமேட்டிக்காக ஐயா உங்கள் காலில் விழுந்து விடுகிறேன் என்று பயந்து விடுவார்கள். அந்த எண்ணம் நாட்டாமன்னாவே அடுத்த நாட்டாம அதை விட பெரிய நாட்டாமையாக இருப்பார் போல, அந்த எண்ணத்தின் அடிப்படையில் வந்துடுவாங்க. அதையும் மீறி எஸ்கு புஸ்கா பண்ணாங்கன்னா நாங்கள் இராணுவத்தை அனுப்பவும் தயங்க மாட்டோம், அதுவுமே எங்கள் ஆப்ஷன் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. இப்போ பதில் சொல்ல வேண்டியது இரண்டு நாடுகள். பனாமா வந்து ஏற்கனவே சொல்லிட்டாங்க, வாய்ப்புகளே இல்லை, கொடுப்பதற்கெல்லாம் வாய்ப்புகளே இல்லைன்ட்டாங்க. மேபி இராணுவத்தை அனுப்பி பிடிக்கிறாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் கனடா கனடா வந்து இந்த ஒட்டுமொத்த ப்ரெஷரும் பதவி விலகி போனதுக்கப்புறமும் கூட ஜஸ்டின் ட்ரூடி அவர்கள் மீது இருக்கக்கூடிய விமர்சனம் குறையலை. அதாவது ஜஸ்டின் ட்ரூடி அவர்கள்கிட்ட இவர் வந்து எழுதி வாங்கினார் கனடாவை, அவர் கொடுக்க மறுத்துட்டார். அதனால் அந்த ப்ரெஷரின் காரணமாக தான் அவர் வந்து பதவியை விலகிட்டாருன்னு ஒரு குண்டை போட உடனே கன்சர்வேட்டிவனுடைய தலைவர், இப்போ புதுசாக தலைமை தலைமை பொறுப்பில் இருக்கிறவர் வந்து பிரியர் போலிவர். இந்த பிரியர் போலிவர் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, அமெரிக்கா வந்து ரொம்ப கடினமான காலகட்டத்தில், அதாவது அமெரிக்கா கிரைசிஸ் எடுக்கும்போது இந்த எனர்ஜி, குறிப்பாக கேஸ் அண்ட் ஆயில் அவங்களோட ரிசர்வ் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் கனடாவில். ரொம்ப குறைந்த ப்ரைஸ், மார்க்கெட்டில் இருக்கிற ப்ரைஸை விட குறைந்த ப்ரைஸில் கொடுத்தோம். பாவம் நம்ம நாடு பக்கத்தில் இருக்கிற நண்பன் வளரட்டுமே என்ற அடிப்படையில், நட்பின் அடிப்படையில் கொடுத்தோம். எக்கனாமிக் பாதிக்கப்படும் போது கூட நாங்கள் கூட்ஸ் எல்லாம் பில்லியன் கணக்கான கூட்ஸ் வந்து எந்த ஒரு டேக்ஸுமே இல்லாமல் பை பண்ணுறது, அவங்களுக்கு கொடுக்கறது மாதிரி நிறைய உதவிகளை வந்து செய்திருக்கோம். இன்றைக்கி கூட அமெரிக்காவுடைய பொருளாதார வளர்ச்சியில் கனடாவுடைய பங்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு இருந்திருக்கிறது. இதையெல்லாம் மறந்து இன்று கனடா கொண்டு போயிட்டு அமெரிக்காவுக்குள்ளே இணைக்கணும்னு சொல்லலாம் ஒருபொழுதும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்.
கன்சர்வேட்டிவ் பார்ட்டி வந்து மறுபடியும் வரும், பெரிய அளவுக்கு ஸ்ட்ராங் ஆகும், எல்லை பகுதியில் நாங்கள் இராணுவ வீரர்களை நிறுத்த போகிறோம், பெரிய அளவு கனடா வந்து மேக் கனடா கிரேட் எகைன் அப்படின்னு இவரு சொல்கிறாரு. அவரு அப்படி சொல்கிறாரு. ஒருவேளை அவர் வேற ஏதாவது முயற்சி பண்ணால் இப்போ போய் யாருக்கிட்ட, ரஷ்யா கிட்ட உதவி கேட்பாங்களா? அடுத்து பெரிய நாடு அவங்க தான். இல்லை வேற யாருக்கிட்ட, இல்லை இந்தியா கிட்ட ஓடி வந்து உதவி கேட்பாங்களா? இல்லை ஈரான்கிட்ட கேட்பாங்களா? யாருக்கிட்ட கேட்பாங்கன்னு தெரியல. இப்போ ஐரோப்பா என்ன சொல்ல போகிறாங்க ஏன்னா, நேற்று வரைக்கும் அவங்க அங்காளி பங்காளிகளாக எல்லாம் ஒன்றா ஒரே ஃபங்க்ஷன்லாம் செலிப்ரேட் பண்ணி கெடாலாம் வெட்டி ரொம்ப அங்காளி பங்காளிகளாக இருந்தவங்க இப்போ திடீர்னு பாருங்கள் எப்படி ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? வரக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த அளவுக்கான ஒரு மாற்றம் ஏற்படும்னு யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஏன்னா அமெரிக்கா கூட அந்த நண்பர்களுக்கே எதிரியாக மாறுவாங்கன்னு எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. கிரீன்லாந்தினுடைய பிரைம் மினிஸ்டர் மறுபடியும் சொல்லிட்டாங்க, மீட்டா ஃப்ரெட்ரிஸ்கியன் அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த அம்மா ரொம்ப நினைவு இருக்குங்க, அதாவது டென்மார்க்கில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான ஆயுதங்களையும் நாங்கள் யாருக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம், உக்ரைனுக்கு கொடுக்க தயாராக இருக்கிறோம் நாங்கள். அதுக்கும் நம்ம கமெண்ட்ல நக்கலாக பேசியிருந்தோம். இந்த அம்மா வந்து இவங்க அவ்வளோதான், டென்மார்க் வந்து இவங்க குச்சியை வச்சு யார் இருந்தாலும் நாங்கள் பார்த்துக்கிறோம், எங்கள் நாட்டை பார்த்துக்கிறோம், நீ போப்பா, இப்போ ரஷ்யாவை அடிப்பான்ற அளவுக்கு தொடர்ந்து நாலு டைம் போயிட்டாங்க. கிட்டத்தட்ட இவங்க தான் அதிகமான அளவுக்கு உக்ரைனுக்கு போயிட்டு விசிட் பண்ணிட்டு பெரிய அளவுக்கு ஆறுதல் கொடுத்து தன்னால் எந்த அளவுக்கு இராணுவ உதவிகள் செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு இராணுவ உதவிகள் செஞ்சதில் டென்மார்க் வந்து முதல் தரம். இப்போ பாருங்கோ, கிரீன்லாந்து அதே ஒரு சூழ்நிலை. கிரீன்லாந்து நாங்கள் இராணுவத்தை அனுப்பி கூட பிடிக்க தயாராக இருக்கோன்றாங்க. ஆக்சுவலாக ஜனநாயக முறைப்படி கிரீன்லாந்தை கைப்பற்ற முடியுமா இவங்களால, அமெரிக்காவால்னா முடியாது. ஏன்னா மக்கள் தொகை ஐம்பத்தி ஏழாயிரம் பேர் தான். அந்த ஐம்பத்தி ஏழாயிரம் பேரில் முழு சிட்டிசனும் யார் சேர்ந்தவங்கன்னா டென்மார்க்குடைய சிட்டிசனு அறுபது எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கிறாங்க. ஆமாம், டென்மார்க்கே சேர்ந்த சிட்டிசன் எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே இருக்கும்போது ஒன்றுமே அவ்வளோ சீக்கிரம் ஓட்டெடுப்பு நடத்தி இணைய முடியாது, எதுவும் பண்ண முடியாது. பிரைம் மினிஸ்டர் அப்படி நினைச்சாருன்னா பிரைம் மினிஸ்டர் கவுத்துருவாங்க, அடுத்த ஆள் கொண்டு வந்துருவாங்க. என்னங்க டென்மார்க்கினுடைய கிங்டமே அதுதான். அப்படின்னும் போது இவர் இராணுவத்தை அனுப்பி தான் பிடிக்க போறாரா என்ற ஒரு கேள்வி கணைகளோட அடுத்து கேள்விக்குறி வைத்திடலாம். போகிற போக்க பார்த்தா பனாமாவை பிடிக்கிறேன், மெக்சிகோனுடைய பர்சியா ஆஃப் அமெரிக்கான்ற மாதிரிலாம் சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுக்கு முன்னாடி இருக்கிற வரைபடத்தை எடுத்து அவங்கவுங்க கிளைம் பண்ணிக்க வேண்டியது தான். இதுக்கப்புறம் நான் எதுக்கு தனி நாடு கொடுத்தேன், எல்லாரும் நான் என் நாட்டை இணைக்க போகிறேன் அப்படின்ட்டு ஒவ்வொரு பக்கம் கிளம்ப வேண்டியதுதான். இந்தியா இந்த பக்கம் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்கு வரைக்கும், அப்படியே அந்த பக்கம் ரஷ்யா வந்து ஐரோப்பா வரைக்கும், அப்படியே அந்த பக்கம் அமெரிக்கா கீழே இருக்கிற வரைக்கும், ஆப்பிரிக்கா எல்லாருமே அவங்கவுங்க கிளப்பிட்டு போக வேண்டியதுதான். திரும்பி பழையபடி மன்னர் காலத்துக்கு போக வேண்டியதுதான். அவங்கவுங்க நாட்டை பிடிக்கும் பேராசை வந்து விட்டால் நாட்டில் ஏது அமைதி? இது ரொம்ப ரொம்ப மிகப்பெரிய ஒரு பேராசையும் கூட. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயத்தில் ப ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பைடன் அவர்கள் வேண்டுமென்றே நேட்டோனுடைய திட்டங்களெல்லாம் அமெரிக்கானுடைய திட்டங்களாக அறிவித்து பெரிய அளவுக்கு நாசம் பண்ணி வச்சிட்டார் பொருளாதாரத்தை. ரஷ்யா கூட போர் புரிந்து எனக்கெல்லாம் ஒரு பர்சன்ட் கூட விருப்பமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டாரு. இவர் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறாருன்னா, இன்னைக்கு காலையில் அமெரிக்காவுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி லாய்டு அஸ்டின் இருக்கிறார்ல, இன்னைக்கு காலைல போயிட்டு ஜெர்மனில் இறங்கிட்டு இந்த கடைசி நேரத்தில் வீரர்களுக்கு வந்து ஒரு எழுச்சி உரையாட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி பாகுபலி படத்தெல்லாம் பார்த்தோன்னா அந்த கடைசி நேரத்தில் வீரர்கள்லாம் சோர்ந்து போயிட்டு நம்ம நம்மளுடைய தோல்வி அவ்வளோதான் போது அப்படியே கடைசியில் பிரபாஸ் வந்து ஒரு எழுச்சி உரை கொடுப்பார்ல, அந்த மாதிரி எழுச்சி உரை ஆட்டுறதுக்கு போயிருக்கிறார். ஏன் அப்படின்னா, வீரர்களை சோர்ந்து விடாதீர்கள், எக்காரணத்தை கொண்டும் சோர்ந்து விடாதீர்கள், மிகப்பெரிய அளவுக்கான ஆயுத உதவிகள் நம்ம தயார். ஏன்னா கிட்டத்தட்ட மூணுலேருந்து ஆறு பில்லியன் அளவுக்கான ஆயுத உதவிகளை தயார் பண்ணி வைத்திருக்காங்க. அது எல்லாமே அவசர அவசரமாக டெலிவரி பண்ணுறதுக்காக இருக்காங்க. ஜெர்மனியும் இப்போ அடுத்து முடிக்க போனால் அடுத்து கொடுத்தலான்றாங்க. அதனால் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு எய்டு பேக்கேஜோடு போய் இறங்குறாங்க. இது வந்து உக்ரைனுக்கு ஒரு வர பிரசாதம்ன்றான் சொல்லியிருக்காங்க. பொருளாதார தடைகளை போடுவதற்கு அமெரிக்கா எந்த சூழ்நிலையும் தயங்கவில்லை. ஏற்கனவே இந்த டாப்பிக்கை பேசியிருக்காங்க. எங்கன்னா சூடானில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஃப் ஃபோர்ஸ்ன்னு சொன்னேன். இந்த சூடானில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஃப் ஃபோர்ஸுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு காலகட்டத்தில் இருந்து யுஏஇ பெரிய அளவுக்கு பின்புலமாக இருக்காங்க. அங்கே நிறைய இனப்படுகொலை நிகழ்த்துவதற்கும் அதுக்கு தான் காரணம். நாங்கள் இத்தனை நாள் வாய மூடி அமைதியாக இருந்து கொண்ட அமெரிக்கா திடீரென்று இன்று அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, போட்டுடலாம் பொருளாதார தடையை சூடானில் இருக்கக்கூடிய ஆர்எஸ்எஃப் ஃபோர்ஸுக்கு போட்டுடலான்ட்டாங்க. அடுத்தது இவர்களுக்கு உதவி செய்கிற நாடு யுஏஇ. ஏன் இந்த அளவுக்குனாங்கன்னா, சமீப காலமாக யுஏஇ ஈரானுடன் நெருக்கம் ஏற்பட்டு பெரிய அளவுக்கான அடுத்தடுத்த வாணிப ஒப்பந்தங்களை ஏற்படுத்துறது, அப்புறம் ட்ராக்கு அந்த கேஸ் பைப்லைன் அமைக்கிறது மாதிரி பழைய பழைய திட்டங்களை வகுக்கிறதுனால அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட வியாபாரம் ஒப்பந்தம் பண்ணிவிட்டு அவனை விட்டுருவாங்க. இல்லை அவங்களுக்கு லிங்க்டு இருக்கக்கூடிய கம்பெனிக்கிட்ட பண்ணிங்கன்னா விட்டுருவாங்க, அவங்க லிங்க்டு இருக்க நாடுகிட்ட பண்ணிங்கன்னா விட்டுருவாங்க. ஆனால் எதிரி நாடுகளுக்கு போயிட்டு அவங்களுக்கு பிடிக்காத நாடுகள்கிட்ட பண்ணோன்னா உங்களை வந்து டார்கெட் வைக்க ஆரம்பித்துருவாங்கன்றதுக்கான எக்ஸாம்பிள். இன்னொரு விஷயம், போலந்து வந்து பொறுமையாக இப்போ தான் தலைமை பொறுப்பை ஏற்றுக்க வந்துட்டாங்க இல்லையா, இப்போ தான் அவ்வளோ தலைமை பொறுப்பு இப்போ அவங்க தான். அதனால் தலைமை பொறுப்பு வந்தோடனே அதிரடியான ஒரு அறிவிப்பு, சாதாரண அறிவிப்பில் அதிரடி அறிவிப்பு. எலான் மஸ்க் அவர்கள் ஜெர்மனியில் போயிட்டு தேர்தலை தலையீடு நடந்தால் அந்த தேர்தலையும் நிறுத்தி வைக்க ஐரோப்பா தயங்காதுன்ட்டாங்க. ஏன்னா நம்ம சாதாரணமாக நினைச்சிடக்கூடாது ஐரோப்பாவை. இந்த டிக்டாக் அதிகமாக விளம்பரம் கொடுத்து ரொமானியாவில் ஜெயிச்சதுனாலேயே ஜா ஜாகிரஸ் அவர்களுடைய தேர்தலை இன்ன வரைக்குமே நிறுத்தி வச்சிட்டாங்க. ஒன்றரை மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. இப்போ அதிபர் இல்லை, எதுவுமே இல்லாமல் இருக்காங்க ரொமானியா. இப்போ திரும்பி தேர்தல் நடத்தா அவர் தான் ஜெயிச்சிருவான்றனால இன்ன வரைக்குமே நடத்தாமல் இருக்கிறாங்க ரொமானியாவில். ஒரு டிக்டாக் அதிகமாக விளம்பரம் பண்ணி அதில் ஃபேக்காக பண்ணி வந்துட்டாருன்றதுக்கே அப்படின்னும் போது இது ஜெர்மனி அவங்க நினைக்கிற ஆள் வரலன்னா விட்டுருவாங்களா அப்படின்ற ஒரு மிரட்டல். அது இல்லாமல் எலான் மஸ்க் மீது மிகப்பெரிய நடவடிக்கை ஆக்ஷன் எடுக்க போகிறாங்களாம் ஐரோப்பா. ஏன்னா இங்கே தொடர்ந்து ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய தேர்தலில் தலையிட்டாங்க அப்படின்னா நடப்பதே வேறு, பின்னாடி போக ஆரம்பிச்சிருவாங்களா இல்லை சைடில் நடப்பாங்களாலாம் கேட்காதீங்க, நடப்பதே வேறு. மிகப்பெரிய நடவடிக்கை எடுக்க போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் எலான் மஸ்க் மறுபடியும் தனது எக்ஸலத்தில் அப்போ இத்தனை நாள் நீங்கள் ஜார்ஜ் சோரஸ் மீது என்ன நடவடிக்கைகள் எடுத்தீர்கள் என்று பட்டியலிடுங்கள், நானும் அதற்கு தயாரம்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே எதிர்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். இதுக்கு முன்னாடி ஐரோப்பா சொன்னால் அவங்கவுங்க அமைதியாக கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ட்ரம்ப் வந்ததுக்கப்புறம் என்னன்னா எல்லாம் எதிர்த்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம். அப்படியே அமெரிக்கா பக்கத்தில் இருக்கக்கூடிய மெக்சிகோ இருக்காங்கல்ல, மெக்சிகோவில் ஒரு அதிரடி ஆஃபர் கொடுத்துருக்காங்க. யாராவது கன், மிஷின் கன் இதெல்லாம் வைத்திருந்தீங்க அப்படின்னா உடனடியாக வந்து சரண்டர் பண்ணுங்கள், நாங்கள் இது மாதிரி கன் இல்லாத கலாச்சாரத்தை உருவாக்கணும். அது மாதிரி சரண்டர் பண்ணுறவங்களுக்கு இல்லை ஆஃபரும் கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி முந்நூறு டாலர் மதிப்புள்ள அமௌண்ட்டு உங்கள் அப்போ அமௌ அமௌண்ட்டில் கிரெடிட் பண்ணுறேன், இப்போ ஹோட்டலில் சாப்பிட்டு சந்தோஷமாக இருங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ஒரு ஆஃபருமே கொடுத்துருக்காங்க. வெனிசுலானுடைய அதிபர் நிக்கோலஸ் மதுரா ஒரு ஜெர்க்கு கொடுத்துட்டாரு. என்ன அப்படின்னா, திடீர்னு டிவியில் தோணும் போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு ஹையஸ்ட் சிட்டிசன் இங்கே வந்து இந்த வெளிநாடுகள் மெஷினரிஸ் என்ற போர்வையில் பழைய திட்டங்களை வகுக்கும் போது நாங்கள் கைது பண்ணிட்டோம். அவங்க மட்டும் இல்லை, அவங்களோட சேர்ந்து சேர்ந்து இந்த கொலம்பியன்ஸ் இரண்டு பேர், உக்ரைனுடைய மூணு பேர்ஸ் வந்து கைது பண்ணியிருக்கோம். அதுவும் குறிப்பாக நாங்கள் அமெரிக்காவுடைய சிட்டிசனை கைது பண்ணது வந்து ரொம்ப ரொம்ப ஹை ரேங்க், ரொம்ப பெரிய ஆள் அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டாங்க. அவர் அறிக்கை கொடுத்த அடுத்த அரை மணி நேரத்துக்குள்ளார இவங்க அந்த வெனிசுலானுடைய எதிர்கட்சி தலைவராக வந்து அடுத்து நான் தான் பிரதமர்லாம் வந்து கான்ஸ்லோஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்கல்ல, அந்த அம்மா என்ன சொல்கிறாங்கன்னா, ஐயோ வந்தது வந்து என் பையனை பார்க்க வந்த நண்பர்கள் அமெரிக்கர்கள், அவங்கள தான் கைது பண்ணிட்டு உங்க பெரிய ஆள் பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க, அவங்க டூரிஸ்ட் என் பையனை பார்க்க வந்தவங்கன்னு திடீர்னு இப்போ ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. இவர் நகி நகி ரொம்ப முக்கியமான ஆஃபீஸ்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பார்க்கலாம் இதுக்கப்புறம் அமெரிக்கா என்ன மாதிரி ரியாக்ஷன் கொடுக்குதுன்னு தெரியல. இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸில் தன்னையும் ஒரு வழக்காக, அதாவது இஸ்ரேலுக்கு எதிரான வழக்கில் அயர்லாந்தும் இணைத்து கொள்ள வேண்டும் என்று ஒரு பெட்டிஷனை போட்டிருக்காங்க அயர்லாந்து. அங்கே தான் தீர்ப்பே முடிஞ்சிட்டு ஆல்மோஸ்ட்டு அவரை கைது பண்ணணும்னு அனௌன்ஸ்மெண்ட்டே கொடுத்துட்டாங்க இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸு. இப்போ திடீர்னு இப்போ அயர்லாந்து ஓடி வந்து சொல்கிறதுன்னா மறுபடியும் இஸ்ரேல் வந்து மேல்முறையீடு பண்ணியிருக்காங்க. அந்த மேல்முறையீட்டில் இஸ்ரேலுக்கு எதிராக எங்களையும் வாதத்தில் இணைத்து எங்களுடைய கருத்துக்களையும் கேட்காமல் நீங்கள் தண்டனையை கொடுக்கக்கூடாது, நாங்களும் இஸ்ரேலுக்கு எதிராக ஒன்றிணைகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இங்கே பார்த்தலாம், குர்ஸ்க் ரீஜன் போயிடலாம். நேராக விறுவிறுன்னு அங்கிருந்து எங்கே அயர்லாந்துலேருந்து கிளம்பி இன்டர்நேஷ்னல் கோர்ட் ஆஃப் ஜஸ்டிஸ்லேருந்து கிளம்பி ஃபுல்லாக நேராக உக்ரைன் கிட்ட கிளம்ப போகிறோம். இந்த வரைபடத்தில் பாருங்கள், ஒரு மாற்றம் தென்படுகிறதா?
உக்ரைன் பெரிய அளவுக்கு முன்னேறினதா? பட் இப்போ தெரியுதா அந்த மஞ்சள் கலரெல்லாம் ரவுண்ட் அப் பண்ணிட்டாங்களா? மஞ்சள் கலர் எல்லாமே வந்து ரஷ்யா அட்வான்ஸ் ஆக்குறாங்க, இல்லை ஃபுல்லாக ஃபோர்ஸ் சுற்றி வளைச்சிட்டாங்க. இதில் சுற்றி இருக்கிற எல்லா பகுதியும் ரஷ்யா வந்து ரீக்ளைம் பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர்த்த வந்து அரெஸ்ட் பண்ண வீடியோ பதிவுகளும் வருது. இவங்களும் உக்ரைன் தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, வடகொரியா வீரர்கள் ஏழு பேர் வந்து வசமாக சிக்கிட்டாங்க, முடிச்சுட்டோம் அவங்க கதைன்ற மாதிரி இவங்க தரப்புலையும் சொல்லியிருக்காங்க. பட் ரஷ்யா மறுபடியும் ரீகைன் ஆகிறாங்க, ரொம்ப சீக்கிரமாக ரீகைன் ஆகிறாங்க. அது இல்லாமல் மற்ற அடுத்தடுத்த புகைப்படங்கள் எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த முன்னேற்றங்கள் எல்லாம் ரொம்ப வேகமாக ரொம்ப விரைவாகவும் இருக்குன்றதுல அவங்க ஐஎஸ்டபிள்யூ சொல்லியிருக்காங்க. நீங்களும் அதை பார்த்தா நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரியுதுங்க. ஃபைனலாக இந்த வீடியோவோட கிளைமேக்ஸ் கிளைமேக்ஸில் ரெண்டு வீடியோ ரெண்டு பதிவு பார்த்துடலாம். ஒன்று, அங்கே சிரியாவுடைய டமாஸ்கஸ் சர்வதேச விமான நிலையம் செயல்பட தொடங்கிவிட்டது, நேற்றிலிருந்து தொடங்க ஆரம்பித்து விட்டது. ஏதாவது நீங்கள் போயிட்டு வரனா கூட போயிட்டு வந்துடுங்க. எங்கள் சிரியாவில் டமாஸ்கஸ்னுடைய விமான நிலையம் செயல்பட தொடங்கிட்டாங்க. போயிட்டு ஏதாவது டீ காஃபி சாப்பிட்டு வரனா போயிட்டு வாங்க. அதுக்காக உங்களுக்கு கிளைமேக்ஸில் சொல்கிறேன், கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்குன்றதுனால ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா தாய்லாந்து. தாய்லாந்துடைய பிரதமர் ரொம்ப குறைந்த வயசு, முப்பத்தெட்டு வயசான பெண் பிரதமர் போடோங்டன் ஷினாவட்ராவுக்கு நானூறு மில்லியன் டாலர் இந்திய மதிப்பில் ஒரு மூவாயிரத்தி ஐநூறு கோடி சொத்து இருக்குன்னு சமீபிச்சிருக்காங்களாம் இப்போ சமீபத்தில். அது ரெண்டு கடந்த நாலு நாளாக ஓடிட்டு இருக்கு இந்த டாபிக். அந்த சொத்துல இருநூறு ஹேண்ட்பேக், விலை உயர்ந்த ஹேண்ட்பேக்கு, எழுபத்தஞ்சு வாட்ச், இருபத்தி மூணு சொகுசு கார் இருக்குன்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. பெரிய விஷயமா சொல்கிறாங்க. வாங்க வாங்க, இங்கெல்லாம் வந்து எங்கள் ஊர் கவுன்சிலர்கிட்ட கூட இந்த மாதிரி சொத்தெல்லாம் பருக்க வாய்ப்புகள் இருக்குது. அந்த அளவுக்கெல்லாம் ஜெகஜோதியாக இருக்காங்க. நீங்கள் பிரதமர்கிட்ட இருக்கிறதே ரொம்ப பெருமையாக பயங்கரமாக போட்டுட்டு இருக்காங்க. போன எம்பி எலெக்ஷனில் கூட எங்கள் ஆயிரத்தி ஐநூறு கோடி ரெண்டாயிரம் கோடியாக ஒருத்தர் ஈரோடு தொகுதியில் சப்மிட் பண்ணியிருந்தார். ஒருத்தர் நம்ம ஏடிஎம்கே கேண்டிடேட்னு நினைக்கிறேன், அந்த கூட்டணியில் இருந்த ஒரு கேண்டிடேட்டை நம்ம பார்த்தோம். நம்ம அங்கே பிரதமருக்கே மூவாயிரத்தி ஐநூறு கோடின்றது நம்ம தாய்லாந்து சின்ன நாடுன்றனால ரொம்ப பெருசாக பேசிக்கிறாங்க போல். இங்கே வாங்க, கவுன்சிலருடைய சொத்தை எடுத்தீங்கன்னா கூட அந்த அளவுக்கு வந்து தேர் வந்து பாருங்க. சரி, ரொம்ப பேச வேண்டாம், டென்ஷன் ஆகிடுவாங்க சில பேர். ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.